ஹாய் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கக்கூஸ் குண்டு நிறைஞ்சு போச்சு மக்களே. அப்போ வந்து இப்போ புதிய குண்டெல்லாம் தோண்டுறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ தான் நமக்கு வண்டி வந்திருக்கு. இப்போ நம்ம வீட்டுக்கு வண்டி வந்திருக்கு மக்களே. பாருங்கள், உங்களுக்கும் தேவைன்னா நம்பர் போடுறேன், யூஸ் பண்ணிவிடுங்க. சரியா?
SEPTIC TANK CLEANING.
இதான் மக்களே வண்டி கேட்டலாம். சரி, நம்ம டேங்கு இங்கே வீட்டுக்குள்ளே வந்துச்சு வண்டி. சரியா? அப்போ வந்து பாருங்க. ஆ இப்போ நம்ம வந்த உடனே அவங்க திறந்து காட்டினாங்க மக்களை. எல்லாரும் திறந்து காட்ட மாட்டாங்க. அண்ணன் இப்போ திறந்து காட்டுவார், டேங்கில் எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா? ஆ ஒன்றும் இல்லை. சரியா? அப்போ ஃப்ரீ டேங்கு. சரியா? அடுத்து இப்போ இங்கேருந்து பைப்பு போட்டிருக்காங்க மக்களை. பார்த்தீங்களா? பைப்பு போட்டு எடுக்க போகிறாங்க. சரியா? எடுக்கணும்னா நமக்கு தெரியாது. சரி மக்களை, உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா நம்பர் என்ன இருக்குது, கும்கி நம்பர் என்ன இருக்குது மக்களை, கூப்பிட்டு யூஸ் பண்ணிவிடுங்க. சரியா? நல்ல ரீசனபிள் ப்ரைஸாக வாங்குவாங்க, விலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்குவாங்க. ஏன்னா நல்லா பயப்பட வேண்டாம். சரியா? டிரைவர் அண்ணனை காட்டி தரேன். யா ஓனர் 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 இவர் தான் ஓனர். சரியா? இவர் நம்ம அசிஸ்டண்ட்டு, ரெண்டு பேரும் தான் வந்தது.
Driver.
சரியா மக்களே? சரி, ஓகே.